சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்ற விடயம், டமாஸ்கஸ் மீது இஸ்ரேல் நடத்திய ஏவுகணை தாக்குதலுக்கு பின் ஏற்படுகின்ற விளைவுகள் குறித்து சிரியா எச்சரிக்கை. ஐநாவால் நடத்தப்படுகின்ற மற்றொரு பள்ளிக்கூடத்தில் இஸ்ரேல் குண்டு வீசி 17 பேர் பலி. இங்கிலாந்து கடல்சார் ஏஜென்சியில் கப்பல் மீது ஹவுதிகள் தாக்குதல். இஸ்ரேலுக்கான அமெரிக்க ராணுவ ஆதரவை கண்டிக்கும் காசா ஊடக அலுவலகம். இவை பற்றித்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். சிரிய மண்ணில் இஸ்ரேல் நடத்துகின்ற தாக்குதல்கள் கட்டுப்படுத்த முடியாத விளைவுகளையும் கடுமையான விளைவுகளையும் ஏற்படுத்தும் என்று சிரியாவின் வெளியுறவு அமைச்சகம் ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றது. சிரியாவின் தலைநகர் டமாஸ்கஸ் மற்றும் ராணுவ தளங்களில் குடியிருப்பு பகுதிகளில் இஸ்ரேல் ஏவுகணை தாக்குதல் நடத்திய சில மணி நேரங்களுக்கு பிறகு இந்த அறிக்கை வெளியாகி இருக்கின்றது. சர்வதேச சட்டத்தால் உத்தரவாதம் அளிக்கப்பட்ட அனைத்து முறையான வழிகளிலும் அதன் இறையாண்மையை பாதுகாக்கவும் ஆக்கிரமிக்கப்பட்ட நிலத்தை விடுவிக்கவும் சிரியாவின் சட்டபூர்வமான உரிமையை அமைச்சகம் மீண்டும் உறுதிப்படுத்தியது. அத்துடன் சிரியா மண்ணில் இஸ்ரேல் தாக்குதல்கள் அதிகரிப்பதற்கு எதிராக அமைச்சகம் தனது எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றது. இத்தகைய தாக்குதல்கள் தொடர்பாக சர்வதேச அமைதியானது அதன் சாசனம் மற்றும் சர்வதேச சட்டங்களின் மீறல்களை எதிர்கொள்ளும் சர்வதேச அமைப்பின் திறனை குறைமதிப்பிற்கு உட்படுத்தும் என்று கூறுகின்றது. சிரிய பாதுகாப்பு அமைச்சகம் மற்றும் தொடர்புடைய ஆதாரங்களின்படி டமாஸ்கஸில் இஸ்ரேலிய தாக்குதல்கள் சிரிய இராணுவத்தினிடையே இழப்புகள் மற்றும் இலக்கு பகுதிகளில் தீ விபத்துக்களை ஏற்படுத்தி இருக்கின்றது. தாக்குதல்களின் போது ஒரு ராணுவ வீரர் கொல்லப்பட்டதாகவும் மேலும் மூவர் காயமடைந்ததாகவும் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. ஆக்கிரமிக்கப்பட்ட சிரிய கோலானின் திசையில் இருந்து தாக்குதல்கள் தொடங்கப்பட்டதாகவும் தெற்கு பிராந்தியத்தில் உள்ள பல ராணுவ தளங்கள் மற்றும் டமாஸ்கஸின் ஹாபர் சோசா பகுதியில் உள்ள குடியிருப்பு கட்டிடத்தை குறிவைத்து தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாகவும் அமைச்சகம் மேலும் கூறுகின்றது. சிரிய வான் பாதுகாப்பு அமைப்புகள் எதிரிகளின் ஏவுகணைகளுக்கு பதிலளித்து அவற்றில் கணிசமான எண்ணிக்கையை சுட்டு வீழ்த்தியதாக அமைச்சகம் மேலும் கூறுகின்றது. அடுத்து காசாவில் சிவில் பாதுகாப்பு முகமையின்படி இஸ்ரேலிய படைகள் நுஷிராத் அகதிகள் முகாமில் இடம்பெயர்ந்த பலஸ்தீனர்களுக்கு தங்குமிடமாக ஐநாவால் இயக்கப்படுகின்ற பள்ளியை தாக்கியதில் குறைந்தது 17 பேர் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அபு ஒரஃபைன் பள்ளி மீதே நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை நடத்தப்பட்ட தாக்குதலில் 80க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். கடந்த 8 நாட்களில் பள்ளிக்கூடமாக மாறிய தங்குமிடம் மீது நடத்தப்பட்ட 5வது தாக்குதல் இதுவாகும். அபு ஒரஃபைன் ஆயிரக்கணக்கான இடம்பெயர்ந்த மக்களை தங்க வைத்திருக்கின்ற ஒரு தங்குமிடமாகும். இது பற்றி சிவில் பாதுகாப்பு செய்தி தொடர்பாளர் மஹமூத் பாஷல் கூறுகையில், இறந்தவர்களில் பெரும்பாலானவர்கள் பெண்கள் மற்றும் குழந்தைகள் என்று குறிப்பிடுகின்றார். அடுத்து பலஸ்தீனர்கள் தங்கியிருந்த அகதிகள் முகாம் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் ஹமாஸ் ராணுவ தளபதி கொல்லப்பட்டதை இஸ்ரேல் உறுதியாக கூற முடியாவிட்டாலும் இஸ்ரேலின் திறன் என்ன என்பதை உலகிற்கு இன்னும் தெரிவிக்கின்றது என்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கூறுகின்றார். மோதலின் அனைத்து நோக்கங்களும் அடையப்படும் வரை காசா மீதான இஸ்ரேலின் போர் தொடரும் என்று அவர் கூறுகின்றார். ஹமாஸ் தலைவர்கள் மற்றும் தளபதிகளை குறிவைப்பது போரின் போது மட்டுமல்ல, இன்னும் பல ஆண்டுகளாக நடக்கும் என்றும் இஸ்ரேலின் பாதுகாப்பு மந்திரி யோவ் கலண்டும் கூறுகின்றார். இஸ்ரேலிய அதிகாரிகள் இவை அனைத்தையும் மனதில் கொண்டு காசா மீதான இஸ்ரேலின் போர் முன்னோடி இல்லாத சக்தி என்று அவர்கள் அழைப்பதன் மூலம் தொடரப்போகின்றது என்றே கூறப்படுகின்றது. ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் செங்கடலில் செல்கின்ற கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்தி வருகின்ற நிலையில் அமெரிக்கா, இங்கிலாந்து உள்ளிட்ட நாடுகள் ஒன்றிணைந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு அதனை தடுத்து வருகின்றது. இருந்தபோதிலும் ஏமனின் ஹொடைடா நகருக்கு தென்மேற்கே 130 கிலோமீட்டர் கடல் மைல் தொலைவில் 3 வேகப்படகுகளால் வணிக கப்பல் தாக்கப்பட்டதாக ஐக்கிய ராச்சிய கடல்சார் வர்த்தக நடவடிக்கைகள் அமைப்பு கூறுகிறது. ஆளில்லா சிறிய கப்பல் ஒன்று 2 முறை கப்பலின் மீது மோதியதாகவும் 2 ஆளில்லா படகுகள் அதன் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாகவும் கூறுகின்றது. 3 சிறிய படகு மூலம் கப்பலை வழிமறைத்திருக்கின்றார்கள். 2 படகில் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் இருந்திருக்கின்றார்கள். ஒரு படகில் மனிதர்கள் யாரும் இல்லை. ஆளில்லா படகு கப்பல் மீது 2 முறை மோதியிருக்கின்றது. பின்னர் கப்பல் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்ட போது அந்த ஆளில்லா படகு விலகிச் சென்றுள்ளது. சிறிது நேரம் கழித்து ஆட்கள் உள்ள 2 படகிலிருந்து தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கின்றது. ஆனால் இந்த தாக்குதலிலிருந்து கப்பல் தப்பிவிட்டது. இந்த தாக்குதலின் பின்னர் கப்பல் மற்றும் பணியாளர்கள் பாதுகாப்பாக இருப்பதாகவும் சுய பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்ட பிறகு அடுத்த துறைமுகத்திற்கு செல்கின்றது என்றும் அந்த அமைப்பு கூறுகின்றது. நவம்பர் முதல் ஏமனின் ஹவுதி குழு செங்கடல் மற்றும் ஏடன் வளைகுடாவில் உள்ள கப்பல் பாதைகளில் ஆளில்லா விமானம் மற்றும் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி வருகின்றது. காசாவில் இஸ்ரேலின் ரத்தம் தோய்ந்த போரினால் பாதிக்கப்பட்ட பலஸ்தீனர்களுக்கு இந்த நடவடிக்கைகள் ஒற்றுமையாக இருப்பதாகவே ஹவுதிகள் குழு மேலும் தெரிவித்து வருகின்றது. கிட்டத்தட்ட ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் இதுவரையில் 70க்கும் மேற்பட்ட கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்தியிருக்கின்றார்கள். இதில் 4 மாலுமிகள் உயிரிழந்திருக்கின்றார்கள். ஒரு கப்பலை சிறைப்பிடித்திருக்கின்றார்கள். 2 கப்பல்கள் மூழ்கடிக்கப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து பாரிய பொதுமக்கள் உயிரிழப்பை ஏற்படுத்திய தாக்குதல்களின் போது இஸ்ரேலுக்கு அமெரிக்க ராணுவம் தொடர்ந்தும் ஆதரவளிப்பதை உலக நாடுகள் கண்டித்து வருகின்றன. ஜனாதிபதி ஜோ பைடனின் கீழ் அமெரிக்க நிர்வாகம் இனப்படுகொலையில் ஈடுபட்டதன் மூலம் ஆக்கிரமிப்பிற்கு சர்வதேச அளவில் தடை செய்யப்பட்ட ஆயுதங்களை வழங்கியதன் மூலமும் பலஸ்தீனர்களுக்கு மனிதாபிமான பேரழிவை ஏற்படுத்தியிருப்பதாகவே அரசாங்க ஊடக அலுவலகம் அறிக்கையில் கூறுகின்றது. பலஸ்தீன் மக்களுக்கு எதிரான அமெரிக்காவின் மிருகத்தனமான நடத்தையை உலகம் கண்டிக்க வேண்டும் என்று அழைப்பு விடுத்திருக்கின்றது. அமெரிக்காவிற்கு எதிராக சர்வதேச சமூகம் மற்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு ஆயுதம் கொடுப்பதில் அதன் தீவிர மீறல்களுக்கு எதிராக கொள்கை மற்றும் பொது நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளது. போரின் போது சர்வதேச சட்டத்தை இஸ்ரேல் மீறியது பற்றிய அமெரிக்க அறிக்கை இஸ்ரேலின் நம்பிக்கையின் அடிப்படையில் இந்த மீறல்களில் அமெரிக்க ஆயுதங்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன என்பதையும் மதிப்பீடு செய்வது நியாயமானது என்றும் குறிப்பிடப்படுகின்றது. 2022 வரையிலான 9 ஆண்டுகளில் இஸ்ரேலின் ஆயுதங்களில் 68% அமெரிக்காவினால் வழங்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் ஜப்பானில் காசா போர் நிறுத்தம் கோரி ஆர்ப்பாட்டக்காரர்கள் போராட்டம் நடத்தியதாகவே சர்வதேச ஊடகங்கள் தகவல் வெளியிட்டிருக்கின்றன. ஜப்பானிய மாகாணமான ஒசாகாவில் உள்ள நம்பா நகரில் பலஸ்தீனர்களுடன் ஒற்றுமையாக ஒரு அணிவகுப்பில் டசன் கணக்கான மக்கள் கலந்து கொண்டதாக கூறப்படுகின்றது. இதில் போரினால் பாதிக்கப்பட்ட காசாவில் உடனடி போர் நிறுத்தம் தேவை என்று கோரப்பட்டுள்ளது. சமூக ஊடகங்களில் வெளியிடப்பட்ட காணொலிகளில் பங்கேற்பாளர்கள் இஸ்ரேலிய படைகளால் செய்யப்பட்ட இனப்படுகொலைகளை கண்டித்து போரை நிறுத்த கோருவதை காணக்கூடியதாக உள்ளது.
இறுதியாக சர்வதேச செயலின்மை காசாவில் இனப்படுகொலையை செயல்படுத்துகின்றது என்று பலஸ்தீனிய உரிமைகள் குழுக்கள் கூறுகின்றன. 3 பலஸ்தீனிய மனித உரிமை குழுக்களில் காசாவில் பொதுமக்கள் மீதான இஸ்ரேலின் வேண்டுமென்ற படுகொலைகளுக்கு சர்வதேச சமூகத்தை குற்றம் சாட்டியுள்ளன. தற்போதைய இனப்படுகொலையை முடிவுக்கு கொண்டுவர சர்வதேச சமூகம் தோல்வியுற்றிருப்பதாகவும் அல்மவாசி பகுதியில் சமீபத்திய பயங்கரமான படுகொலைகள் உட்பட இஸ்ரேலிய தாக்குதல்களை செயல்படுத்தியுள்ளது என்றும் குற்றம் சாட்டப்படுகின்றது. இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் காமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.